அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய சமையலில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் புளி பெரட்டல் செய்யலாங்க. கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை போட்டுக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். மழை வெளப்பெல்லாம் போயிடுச்சுங்க. காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள் போட்டுக்குவோம். தக்காளி போட்டுக்கலாம். புளி ஊற்றிக்கலாங்க. உப்பு காரம் பார்த்துட்டு அப்படியே மூடி வைங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் போட்டு மூடி வச்சா வெந்துடும். அப்புறம் நம்ம தேங்காய் போட்டு எடுத்துடலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். சுவையான வெண்டைக்காய் புளி பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். சைடு டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். தக்காளி வடகம் போட்டு எடுத்துக்கலாங்க. புளிக்குழம்புக்கு இந்த அப்பளம் வடகம் இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது பாருங்கள். தக்காளி வடகம், வெண்டைக்காய் புளி பிரட்டல் ரெடியாக இருக்குங்க. ரசம். இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.